நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த எங்க மாமா. இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் ஏ சி திருலோகச்சந்தர், தயாரிப்பு பி கே வி சங்கரன் ஆறுமுகம். இந்த படம் வெளியான தேதி பதினான்கு ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. இந்த படம் வணிக ரீதியாக ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த விளையாட்டு பிள்ளை. இந்த படத்துக்கு இசை கே வி மகாதேவன், இயக்கம் ஏ பி நாகராஜன், தயாரிப்பு ஜெமினி ஆர்ட்ஸ். இந்த படம் வெளியான தேதி இருபது ரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. இந்த படம் வணிக ரீதியாக ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் மூன்றாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த வியட்நாம் வீடு. இந்த படத்துக்கு இசை கே வி மகாதேவன், இயக்கம் பி மாதவன், தயாரிப்பு சிவாஜி புரொடக்ஷன்ஸ். இந்த படம் வெளியான தேதி பதினொன்று நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் நாலாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த எதிரொலி. இந்த படத்துக்கு இசை கே வி மகாதேவன், இயக்கம் கே பாலச்சந்தர், தயாரிப்பு G N Velumani Navaratna films. இந்த படம் வெளியான தேதி இருபத்தேழு ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. இந்த படம் ஒரு சராசரி வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஐந்தாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா, பத்மினி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த ராமன் எத்தனை ராமனடி. இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் பி மாதவன், தயாரிப்பு பி மாதவன். இந்த படம் வெளியான தேதி பதினைந்து எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஆறாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த எங்கிருந்தோ வந்தாள். இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் ஏ சி திருலோகச்சந்தர், தயாரிப்பு K Balaji, Sujatha cine arts. இந்த படம் வெளியான தேதி இருபத்தொன்பது பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது.
இந்த லிஸ்டில் ஏழாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த ஸ்வர்க்கம். இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் டி ஆர் ராமண்ணா, தயாரிப்பு டி ஆர் சக்கரவர்த்தி, ஸ்ரீ விநாயகா பிக்சர்ஸ். இந்த படம் வெளியான தேதி இருபத்தொன்பது பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் எட்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த பாதுகாப்பு. இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் ஏ பீம்சிங், தயாரிப்பு சன் ஃபீம். இந்த படம் வெளியான தேதி இருபத்தேழு பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. இந்த படம் ஒரு சராசரி படமாக அமைந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக், கமெண்ட் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.